என்னடி முத்தெல்லாம் ஒரே அழுத்தமாக இருக்கு?
ஒன்றும் இல்லை மாமா, நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேனா அதான்.
ஒரு நிமிஷம் இரு. என் அம்மா கால் பண்ணுறாங்க.
அப்போ நான் உனக்கு முக்கியம் இல்லையா?
எனக்கு ரெண்டு பேரும் தாண்டி முக்கியம். ஒரு நிமிஷம் இரு. சொல்லுமா.
முருகா, நான் எதிர்க்க தான் வந்திருக்கேன், சீக்கிரம் வாடா.
ஆ சரி.
இந்த நாய்க்கு ஏன் இங்கே சாப்பாடு வச்சது? ஏய்
தம்பி, ஏன்பா வாயிலா ஜீவனை அடிக்கிற?
நாயே, நீ தான் அந்த நாய்க்கு சோறு வச்சது இங்க.
என்னப்பா பெரியவங்க பார்க்காம மரியாதைலாம் பேசுற?
உனக்குலாம் நான் மரியாதை? இன்னொரு வாட்டி இங்கே சோறு வைக்கிற வேலை ஆகாத, கிளம்புடி. வந்துட்டான் நல்லா. ஏய்
ஏய், கிட்ட வந்தான்னு வச்சுக்கோ, ஏன் கத்தி ஊற கொட்டிடுவேன். அவங்க யாருன்னு தெரியுமாடா உனக்கு? என் அம்மா மாதிரி. அவங்கள போய் வாடி போடின்ற. இன்னொரு முறை அவங்கள இப்படி பேசினான்னு வச்சுக்கோ, ஏன் வீட்ல இருந்து அருவாமணி எடுத்துட்டு வந்து நாக்க இழுத்து வச்சு அறுத்துருவேன். பொறுக்கி நாய.
நீ பேசுறதுக்கு நானே வந்து அடிக்கணும்னு இருந்தேன். ஆனால் பொம்பளைங்க செருப்பால் அடி வாங்கினல, இப்போதான் திருந்துவேன். ஏறுமா.